எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து உங்களுக்காக முருகக்கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து சஷ்டி காலையில் 8:37க்கு சஷ்டி வந்து ஆரம்பிக்குதுங்க. இன்றைக்கி நான் காலையில் என்னால் செய்ய முடியல, ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால என்னால் நான் காலையில் வேலை செய்ய முடியல, சாரி பூஜை பண்ண முடியல. அதனால் வந்து நான் மத்தியான நேரமாக தான் பண்ணினேன். தண்ணீர் அபிஷேகம் முதல்ல, அப்புறம் பால் அபிஷேகம், அடுத்தது வந்து தயிர் அபிஷேகம், இதெல்லாமே பண்ணினேன். பண்ணிவிட்டு மலர்கள் எல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணியாச்சு. முருகருக்கு, வேலுக்கு, கொடிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு. அலங்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து நைவேத்தியம் இன்றைக்கி நான் என்ன வச்சேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு பிடித்தமான திணை மாவு, அப்புறம் மண்டை வெல்லம் பொடி பொடி பண்ணி அவருக்கு வச்சேன். இது தெரியும் இல்லையா, முருகருக்கு பிடித்த நைவேத்தியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேனும் திணை மாவுன்னு சொல்லுவாங்க. எங்கிட்ட திணை மாவு இருந்தது, அதனால் இனிப்புக்கு வந்து நான் அந்த மண்டை வெல்லத்தை பொடி பண்ணி நைவேத்தியமாக வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தைப்பூசம் பக்கம் பக்கமாக வந்தாச்சு, சரிங்களா? இப்போ தைப்பூசத்துக்கு வந்து 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க, இல்லை 48 நாள் விரதம் இருந்து ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்களால வந்து அதை வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் இருந்திருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21 நாள் விரதம் நீங்கள் இருக்கலாம். 21 நாள் விரதம் என்றைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக 20 நாள் விரதம் இருக்கும்னா 22ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது ஜனவரி மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை ஆரம்பிக்கலாம். சரி, அப்படி இல்லைன்னா முதல் நாள் செவ்வாய்க்கிழமை வருது, அதனால் வந்து அடுத்த நாள் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாளே நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சுக்கலாம். அந்த தைப்பூசத்தன்னைக்கு 22 நாள் ஆகுது, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு நாள் முன்னாலேயே ஆரம்பிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது, சரிங்களா? இதே வந்து நீங்கள் 21 நாளுமே விரதம் இருக்க முடியாதவங்க 6 நாள் விரதம் இருக்கலாம். இந்த 6 நாள் விரதம் பார்த்தீங்கன்னா என்னைக்கு இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பிப்ரவரி 6ஆம் தேதி கரெக்டாக கார்த்திகை வருதுங்க, கிருத்திகை ஆரம்பிக்குது பாருங்கள், சூப்பராக கிருத்திகை. அந்த கிருத்திகையில் வந்து நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா தைப்பூசத்துக்கு 6 நாள் தான். 1 2 3 4 5 6, கரெக்டாக தைப்பூசத்துக்கு வந்து தைப்பூசம் 11ஆம் தேதி வந்து கரெக்டாக 6 நாள் வரும். அந்த அன்னைக்கு நீங்கள் வந்து 6 நாள் விரதத்தை ஆரம்பிச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் முழுவதுமே 48 நாள் இருக்க முடியல, 21 நாளும் இருக்க முடியாது, 6 நாளும் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க அந்த தைப்பூசத்தன்னைக்காவது ஒரு நாள் நல்ல விரதம் இருங்க, சரிங்களா? இப்போ 21 நாளும் சரி, அந்த 6 நாள் விரதம் இருக்கிறவங்களும் சரி, என்னன்னா நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு அந்த 21 நாளையும் 6 நாளையும் விரதம் இருக்கும்போது அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்து முருகரை வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை 3 நேரம் சாப்பிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. நீங்கள் வந்து 3 நேரம் சாப்பிட்டுருக்குறீங்கன்னா எப்படி நீங்கள் வந்து எப்படி மிதமாக எப்படி சாப்பிட்ணுமோ, உங்கள் உடம்புக்கு எப்படி ஒத்துக்குமோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். 6 நாள் இருக்கிறவங்களுக்கும் அதே தான்.
அந்த ஒரு நாள் இருக்கிறவங்க வந்து அந்த அன்னைக்கு நம்ம எப்படி சஷ்டிக்கு வந்து ஒரு நாள் தண்ணி விரதம் இருக்கிறோம், அப்படியே இருக்க முடியாதவங்க பாலும் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கலாம். ஆனால் அந்த அன்னைக்கு நீங்கள் சாப்பிடாம விரதம் இருக்கும்போது நீங்கள் வந்து பெரிய வெளியில் இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் உங்களால் தைரியம் இருந்தால் உடம்பு ஒத்துழைச்சா மட்டும் வெளியில் எங்கேயாவது போகணும். இல்லை நீங்கள் சாப்பிடாம இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படியே போக முடியலனாலும் வீட்லேயாவது விரதம் இருந்தால் விரதத்தை முடிச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம விரதம் இருக்கும்போது வெளில போய் எங்கேயாவது மயக்கம் ஏதாவது போட்டு விழுந்துட்டோம்னா நம்மளே பார்க்கறதுக்கு 2 பேர் வேணும். நம்ம வாட்டில் தனியாக போயிருப்போம், அப்புறம் நம்ம வீட்டிலேருந்து வருவாங்க இல்லையா, அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது இந்த விரதம் இருக்கும்போது வந்து நீங்கள் என்ன பாராயணம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்சது கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இன்னும் நிறைய இருக்குது இல்லைங்களா. திருப்புகழ் எல்லாம் படிக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒன்று படிக்கலாம். அப்படி உங்களால் ஒன்றுமே சொல்ல முடியாதுன்னா டெய்லி தினமும் நீங்கள் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து இதை வந்து இந்த 21 நாளில் பண்ணுறவங்களும் சரி, 6 நாளில் பண்ணுறவங்களும் சரி, ஓம் சரவண பவ அப்படிங்கிறத 108 முறை சொல்லி பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி தைப்பூச விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். யாருக்காவது ஷேர் பண்ணணும் அப்படின்னா ஷேர் பண்ணி பாருங்கள். ஏதாவது சொல்லணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்ற Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.